அதான் அஜித் அவர்கள் விஜய்க்கு ஆதரவா பேசியிருக்காரு. இது விஜய்க்கு ஆதரவாகவா இல்ல இது எப்படி பாக்குறீங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும்? பொதுவாக ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதான் விஜய் சொல்லி தான் முடிஞ்சு போச்சுல, திரும்ப ஏன் விஜய் எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? திரும்ப திரும்ப ரீபோஸ்ட்மார்ட்டம் ஏன் பண்றீங்க? அவர் யாரு அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து ஒரு தொடை நடிகை அப்படிங்கிறது தெரியுது. 15 வருஷமா நம்ம வந்து யாருக்கும் அஞ்சாம திமுக, அதிமுக, கருணாநிதி, ஜெயலலிதாலாம் உயிரோடு இருக்கும்போது அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ண ஒரு அரசியல் கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பின்னாடி நம்ம நிற்கிறோம். தொடை நடுங்கி விஜயெல்லாம் போய் வந்து நம்ம பேசுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நம்மளால விமர்சிக்கப்படக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு தகுதி இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இறந்து போன குடும்பத்தை பனையூர்ல கூப்பிட்டு அவங்க காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு.
அது அரசியல் அவலம். இது நீங்க அவங்க வீட்டுக்கே போய் கேட்டிருக்கலாமே. காலில் விழுகணும்னு நம்ம முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா உங்க வீட்டுக்கே போய் கேட்டிருக்கலாமே. அப்படி என்ன உங்களுக்கு பயம்? தமிழ்நாட்டுல யாருனாலும் உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு?
ரசிகர், அவரோட ரசிகர்கள்.
ஆமா, விஜய் கூட சொன்னாரு, 2 பேருக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு டிஎம்கே இன்னொன்று டிவிகே அப்படின்னாப்ல. 2 பேருக்கு நடுவுல தான் போட்டியே, யார அதிக பைத்தியம் அப்படின்னு. ஒன்னு விஜய், அடுத்த பக்கத்துல விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. அதனால பார்ப்போம்.
ஒரு ஒரு கூட்டத்திலும் இப்ப எடப்பாடி பழனிசாமி தவெக வந்து
அது வந்து அவருடைய அரசியல் இயலாமை, அரசியல் இயலாமை. அதிமுக என்கின்ற கட்சியை வந்து ஒரு ஒரு திரை கவர்ச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான். எம்ஜிஆர் இருந்தாங்க, ஒரு சினிமா கிளாமர் இருந்தது. அடுத்து ஜெயலலிதா இருந்தாங்க, சினிமாட்டிக் கிளாமர் இருந்தது. அந்த சினிமாட்டிக் கிளாமர் வந்து தனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அந்த சினிமாட்டிக் கிளாமர் என்கின்ற கோஷன்ட்டை விஜய் வந்து பூர்த்தி செய்வார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால வந்து அவங்க இது வரைக்கும் இந்த 4.5 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு போராட்டத்துல எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. ஆனா இந்த 6 மாசத்துல அவர் வந்து தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்கிறாரு. அதனாலதான் வந்து அவர் இந்த 4.5 வருஷம் போராடி இருந்தா விஜய் என்ன யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்தாலும் அவருக்கு தேவைப்பட்டிருக்காரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய போதாமே விஜயை தேடுது, கொடி பறக்குதுலாம் பேசுறாப்புல. அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி நம்ம பெருசா எதுவும் பேச வேணாம். அவரு அந்த 2வது இடத்தை தக்க வைக்க முடியுமா அப்படின்னு தான் போராடிட்டு இருக்கிறாரு. அவர் இந்த முறை 3வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டு விடுவார்.
இப்போ பீகார்ல போயிட்டு பிரதமர் மோடி வந்து பீகாரிகள் வந்து தமிழ்நாட்டுல அதாவது தாக்கப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் ம்
இதுக்கு எதிராக அண்ணன் குரல் கொடுத்தாங்க.
ம்
அதே இது இன்னைக்கு நடந்த அந்த எஸ்ஐஆர் வாக்காளர் வந்து நாம் தமிழர் கட்சி கலந்து இது ரெண்டுமே பார்க்கும்போது பாஜக சாயல் இருக்கிற மாதிரியே இருக்குது.
ம் ம் ம்
இது எப்படி?
உங்களுக்கு தெரியுமா, ஸ்டாலினுடைய சித்ரஞ்சன் தாஸ் வீட்டுல ஹிந்தி டியூஷன் வச்சுக்கிறாராம். ஏ கிசான் மே ஏக் ரகு தாத்தா அப்படிங்கிற மாதிரி, ஏக் காவுமே, இது மாத்திருங்க, ஏக் காவுமே ஏ கிசான் ரகு தாத்தா அப்படின்னு ஹிந்தி டியூஷன் வச்சு ஹிந்தி கத்துக்கிறாராம் ஸ்டாலின். ஹிந்திக்காரங்க கிட்ட 2 கோடி பேருக்கு வந்து வாக்காளர் உரிமை இல்லாம போகுது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனால, சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தத்தினால. அதனால வந்து ஹிந்திக்காரங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி பிரதமர் சொல்றது வந்து, ஹிந்திக்காரங்க தீபாவளி கொண்டாடுறது PK Sekar Babu அவர்கள் இனிப்பு வழங்குறாரு, எல்லாம் பண்றாரு. பிஜேபிக்கு வாக்களிக்காதீங்க, திமுகவுக்கு வாக்களிங்க அப்படிங்கிறாரு. நாங்க தான் சொல்றோம், எங்க ஓட்டு எங்களுக்கு ஓட்டு தெலுங்கர்களே கன்னடர்களே மலையாளிகளே போட மாட்டாங்க, ஹிந்திக்காரர் எப்படி நமக்கு ஓட்டு போடுவாங்க? நாங்க தான் எதிர்க்கிறோம், நாங்க தான் எதிர்க்கிறோம். நான் தான் சொல்றேன்ல, ஸ்டாலின் அவர்களுக்கு மிகச்சிறந்த அடிமை, ஐயா மோடி அவர்களுக்கு மிகச்சிறந்த அடிமை யாருங்கிறதுல இப்ப கன்ஃபியூஷன் வந்திருக்கும். எடப்பாடியா ஸ்டாலினா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து அவருக்கு வந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவர் என்னென்ன நினைக்கிறாரோ. உங்களுக்கு தெரியுமா, கேரளாவில் இதே மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கு. அதுக்கு கேரளா சட்டமன்றம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து நாங்க இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கேரளா மாநிலத்தை கூட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களால் போட முடியுமா? அதுக்கு அவருக்கு தில்லு இருக்கா? மோடி கோச்சிக்குவாரு, மோடி கோச்சிக்குவாரு. இந்த தியாகிகள்லாம் திகாரில் தான் போய் நிக்கணும். அப்புறம் திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் திகாரில் தான் இருக்கணும் அப்படிலாம் போட்டாருன்னா. அதனால வந்து இது ஒரு பெரும் கண் துடைப்பு, இது பெரும் நாடகம். அதனால எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாடகத்துல கலந்து கொள்ளல. அப்படிதான் நான்
இன்னைக்கு இணையதளத்துல அண்ணனுக்கு ஆதரவா பேசணும்னா நிறைய பேர் எதிர்த்து பேசுறாங்க.
ம்
ஜெகதீச பாண்டியன் கூட அண்ணன் கூடவே இருந்தவர், இப்போ வந்து சவுக்கு சங்கர் கூட போய் அண்ணன் இப்படி அப்படின்னு பேசுறாரு.
ம் ம் இல்ல, அந்த மாதிரி வந்து இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டு வரலாற்றுல 1000 ஆண்டுகளுக்கு அடுத்து, இதுக்கு முன்னாடி இல்லை, இதுக்கு பின்னாடி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது.
அது எப்படி?
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு கட்சியே இருந்ததில்லை. வடவேங்கிடம் முதல் தென்குமரி வரை இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களும் ஒரே குடையின் கீழ் திரட்டி தமிழர்களுக்கான ஒரு அரசியல் பண்றது வந்து தமிழக வரலாற்றிலே கிடையாது, தமிழ்நாட்டு வரலாற்றிலே கிடையாது. அதை நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு இருக்கு. அதுல வந்து நிறைய ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் நிறைய சிக்கல்கள் வந்து இருக்கதான் செய்யும். எது சரி எது தவறு, இயற்கை சரியானதை காட்டும். அதாவது காத்து வர நேரத்துல தான் வந்து உமி எது நெல் எதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிக்கல் வர நேரத்துல தான் வந்து மக்களுக்காக கட்சிக்காக யார் உண்மையா இருக்காங்க, யார் வந்து உண்மையா இல்லைன்றது தெரியும். அப்படிதான் நான் இதை பாக்குறேன். நேத்து நல்லா பேசினாங்க, நேத்து வந்து ஆதரவா பேசினாங்க, இன்னைக்கு வந்து நமக்கு எதிராக பேசுறாங்க அப்படிங்கிறது இல்லை. தெரிஞ்சுக்கிட்டோமா இது சரியா இது தவறா, இது சரியா இருந்தா எடுத்து கொண்டாடுவோம், தவறா இருக்குது சரியா இல்லை அப்படின்னா நம்ம அதை விட்டுட்டு நம்மளுடைய வேலைகளை பார்க்க போயிடுவோம். அதான் நம்மளுடைய நிலைப்பாடா இது வரைக்கும் இருந்திருக்கு.
இப்போ இன்னைக்கு கன்னியாகுமரியில வந்து நாம் தமிழர் கட்சி அந்த மதுக்கடையை இழுத்து மூட்டாங்க. இது தேர்தல் நேரத்துல உங்க மேல ஒரு அட்டென்ஷன் வர்றதுக்காக இது பண்றீங்களா? இல்லைன்னா இவ்வளவு நாளா இருந்த
நாம் தமிழர் கட்சி தான் வந்து தமிழ்நாட்டு வரலாற்றுல தொடர்ச்சியாக, நீங்க இதுக்கு இப்படி சொல்றீங்க, மதுபான கடைகள்ல இருக்கக்கூடிய அந்த கேஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்து கீழே போட்டு உடைச்சதே நாம் தமிழர் கட்சி தான்.
நீங்க யோசிச்சு பாருங்க, பொதுமக்கள் கூடுற ஒரு இடத்துல மதுபான கடை வச்சிருக்கிறதே தவறு. அதுல வந்து மதுபான பார் வச்சிருக்காங்க, உட்காந்து குடிக்கிறதுக்கான ஒரு வசதி பண்றாங்க அப்படின்னா அங்க பொதுமக்கள் நடக்க முடியுமா? பள்ளி மாணவர்கள் நடக்க முடியுமா? மாணவிகள் நடக்க முடியுமா? இது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல்! இது ஒரு சமூக அவலம் இல்லையா? இதை எதிர்த்து போராடணுமா இல்லை? நமக்கு தேர்தல் வருது, வாக்கு வாங்குறோம், அது அடுத்த பிரச்சனை. மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டிருக்கு. அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கான காரணமே இதான். இதைத்தான் நாங்க முதல் வேலையை செய்யறோம். வாக்கு அரசியல் அடுத்துதான், மக்கள் அரசியல் தான் நாங்க செய்யறதுக்கு வந்திருக்கோம். அதுல அதன் வெளிப்பாடு தான் இது. இன்னைக்கு கன்னியாகுமரியில பண்ணிருக்கோம், நாளைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் வரும்ல.